ஹாய் நண்பர்களே, வணக்கம். அகத்தி விதையை பார்த்துருக்கீங்களா? அகத்திக்கால் எப்படி முளைக்கும்ன்றது, அகத்தி மரம், அகத்தி கீரை எல்லாம் பார்த்துருக்கீங்களா? எப்படி முளைச்சிருக்குன்னு? ஓகேவா? நல்லா தழைஞ்சிருக்கா? இதே அகத்திக்கால், அகத்தி எப்படி முளைச்சிருக்கு பாருங்க. ஓகேவா? இதில் தான் நண்பர்களே வெத்தலை கொடி நடணும். இப்போ தான் மண் வெட்டி போட்டிருக்கோம். ஓகேவா? மண் வெட்டி போட்டு பண்ணி இதில் தான் அகத்திக்கால் நடணும். நீ சாரி வெத்தலை கொடி. இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கேப்பில் தான் இதை வெத்தலை கொடி நட்டு இதில் இந்த அகத்திக்காலில் இப்படி பிடிச்சி கட்டி விடுவாங்க. அப்படியே கட்டி வளரும். அப்படியே கட்டினா உயரமாக வளர்ந்துக்கிட்டே வரும். ஓகேவா? அகத்திக்கால் போட்டு இப்போ ஒரு 30-35 நாள் ஆச்சு. அகத்தி விதை போட்டு எவ்வளோ தூரம் நல்லா வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்களா? தலை தலைன்னு. ஓகே, நம்மளே நல்லா இருக்கா? இதுக்கு முன்னாடி அகத்தி இந்த மாதிரி இது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அகத்தி விதை போட்டு துணி பார்த்துருக்கீங்களா? இதுதான் வெத்தலை கொடிக்கான முறை. இதுதான் இதை தான் கிடங்குன்னு சொல்லுவோம், கன்னின்னு சொல்லுவோம். இதில் தான் தண்ணி வச்சு என்ன பண்ணணும், ரெண்டு சைடும் இறச்சி விடணும். வெத்தலை கொடி நட்டுட்டா இந்த இதில் தான் இறச்சி விடணும். அப்படியே எப்படி பள்ளமாக இருக்கும் பார்த்தீங்களா? இந்த பள்ளத்தில் தண்ணி நிற்கும். இந்த பள்ளத்தில் தண்ணி நின்ற பின்னாடி என்ன பண்ணணும், வெத்தலை கொடி நட்டுட்டு இதில் அப்படியே இறச்சி இறச்சி விடணும். ரெண்டு பக்கட்டும் தண்ணியை இப்படி பிடிச்சி இப்படி பட்டையை வச்சு இப்படி இறச்சி இறச்சி விடுவாங்க. ரெண்டு சைடும் இறச்சி விடணும். இந்த இறச்சி விட்டோம்னா அந்த கொடி நல்லா தழைஞ்சு வரும் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா? அகத்தி விதை இதெல்லாம். ஓகேவா? இந்த ஊடு பயிர் முருங்கை போட்டிருக்குமா? இதில் முருங்கைக்காய் வரும். ஓகேங்களா? இடையில வாழை, இந்த பார்த்தீங்களா வாழைக்கண்டு. இந்த வாழை என்ன வாழைன்னு தெரியுங்களா? ஓகே, இந்த வாழை தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த வாழை தான் ராசா வாழைன்னு சொல்லுவோம், ராஜா கனி. இந்த வாழை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பழம் பழுத்துச்சுன்னா. ஓகேங்களா? இதை பின்னாடி நான் எடுத்து போகிறேன், வீடியோ போகிறேன் உங்களுக்கு நண்பர்களே. இந்த எல்லாமே ராஜா வாழை தான். உள்ளே ஃபுல்லாக வச்சுருக்கோம் பாருங்கள். அந்தாங்க சின்ன கண்டா இருக்கா, அங்கிட்டும் எல்லாத்துலேயுமே உடல் வச்சுருப்போம். ஓகேங்களா? இதில் சோளம், இடையில சோளம் போட்டிருக்கோம். அங்கே புளிச்சிக்கீரை போட்டிருக்கோம். ஓகேங்களா? அந்த பீக்கங்கொடி இடையில பீக்கங்காய் அது போட்டிருக்குமா நண்பர்களே? வாங்க எப்படி இருக்குன்னு. அதுதான் அகத்தி விதை. அகத்திக்கால் எப்படி நல்லா முளைச்சிருக்கும் பார்த்தீங்களா? ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி தான் கிடங்கா இருக்கும். இந்த கிடங்குல தான் தண்ணி ஃபுல்லாக பாய்ச்சி ரெண்டு பக்கெட்டும் இறச்சி இறச்சி விடணும். இதுதான் இறைக்கணும், தண்ணி இறைக்கணும், தண்ணி இறைக்கணும்வாங்க வெத்தலை கொடிக்காவுக்கு. ஓகேங்களா? மண் வெட்டி போட்டிருக்கோம் பார்த்தேன். இதில் முருங்கை செடி முளைச்சிருக்கா. இந்த அங்கிட்டலாம் எல்லா பக்கட்டும் அப்படியே கூட கூட முளைச்சிருக்கோம். அந்த அங்கே இருக்குது பார்த்தீங்களா முருங்கை செடி. முருங்கை செடி போட்டு நல்லா முளைச்சிருக்கா. இந்த மாதிரி மண் வெட்டி போட்டு நல்லா காய விட்டு லைட்டாக ஒரு 2 நாள் காய விட்டு தண்ணி இறச்சி விட்டு தண்ணியை பாய்ச்சி விட்டு தண்ணி விட்டு அதில் அப்படியே இதை போட்டுருவோம். வெத்தலை கொடி நடணும் நண்பர்களே. இதுக்கு முன்னாடி இந்த வெத்தலை கொடி இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா எப்படி நடணுன்றதை? அகத்தி விதை நல்லா முளைச்சிருக்கா நம்மளே? இந்த மாதிரி தான் முளைக்கும். இது இந்த மாதிரி மம்பட்டி வச்சு வெட்டி போடணும். இன்ன வரைக்கும் வெட்டி போட்டேன் நண்பர்களே. மம்பட்டி வச்சு இப்போ தான் வெட்டி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? வெட்டி போட்டு அகத்திக்கால் இப்போ தான் மண்ணை இன்ன வரைக்கும் இப்போ தான் வெட்டி போட்டிருக்கேன். மண் இந்த தான் அணைச்சி விட்டா தான் இந்த அகத்தி விதை, அகத்தி செடி நல்லா முளைக்கும். நண்பர்களே பார்த்தீங்களா தோட்டத்தை எப்படி இருக்குன்னு? இதுதான் வெத்தலை கொடிக்கா தோட்டம், வெத்தலை கொடிக்கான்னு சொல்லுவோம். இதை தெரியாதவங்க தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது இங்கே வந்து வெத்தலை கொடிக்கான்னு சொல்லுவோம். அகத்திக்கால் நல்லா முளைச்சிருங்களா? அகத்தி விதை எவ்வளோ அகலம் அழகாக முளைச்சிருக்கு பாருங்க நண்பர்களே. இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா நீங்கள் எங்கேயாச்சும்? இந்த மாதிரி அகத்திக்கால் போட்டு நல்லா நண்பர்களே. ஓகே, பாய் பாய் நண்பர்களே. பார்த்துருக்கீங்களா அது மாதிரி அகத்தி விதை எப்படி முளைச்சி இதுன்னு இருக்குன்னு? ஓகே, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயிக்கு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. ஓகே ஓகே ப்ரோ, பாய் நண்பர்களே. இந்த மாதிரி பார்த்துருக்கீங்கன்னா நல்லா பாருங்கள், அகத்தி இது எப்படி முளைச்சிருக்குன்னு. இந்த மாதிரி மண்ணை வெட்டி போட்டு அணைச்சி இது பண்ணி விடணும். ஓகே நண்பர்களே, நல்லா முளைச்சிருக்கா அகத்தி விதை? இப்படி தான் முளைச்சி வரும் நண்பர்களே. ஓகே ஓகே, பாய் நண்பர்களே. இந்த மாதிரி இது ஒன்றும் விவசாயிகளுக்கு வந்து என்றைக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க எல்லோரும். ஓகே நண்பர்களே. ஆனால் வெத்தலை கொடி ரொம்ப சிரமப்பட்டு முளைச்சி வரணும். ஆனால் இப்போ யாரும் வெத்தலை போடுற மாதிரி யாரும் இல்லை. நிறைய நிறைய பேர் டீசன்சி இது பண்ணிவிட்டு வெத்தலையெல்லாம் போட மாட்டோம் அப்படின்றாங்க. ஓகேவா? இதுக்கு அந்த வெத்தலை கொடிக்காகத்தான் இவ்வளோ தூரம் பாடுபடுறாங்க நண்பர்களே. வெத்தலை கொடி போட்டு இதுன்றக்காகத்தான். இது ஒரு விவசாயம்தான். ஓகே நண்பர்களே, இது வரைக்கும் பார்த்துருக்கீங்கன்னா பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, பாய்.